இதோ தேவ ஆட்டுக்குட்டி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதோ தேவ ஆட்டுக்குட்டி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிற செம்மறியானவர். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு முறைப்படி அவர்கள் பாவங்களையெல்லாம் ஒரு சீட்டில் எழுதி அந்த சீட்டையெல்லாம் ஒரு ஆட்டின் கழுத்திலே கழுத்திலே சுமத்தி அதை பாலைவனத்திற்குள் அனுப்பிவிடுவார்கள். அதற்கு போக்காடை என்று பெயர். அதே போல உலகத்தின் பாவங்களை எல்லாம் கடவுள் இயேசு மீது சுமத்தி இங்கே கெத்செமனியின் பாலைவனத்திற்குள் அனுப்பப்படுகின்ற பொழுது தந்தையால் முற்றிலும் கைவிடப்படுகிறார். அந்த ஆடு தண்ணீர் இல்லாத இல்லாதபடி, ஆறுதல் இல்லாதபடி, தேர்தல் இல்லாதபடி பாலைவனத்திலே விடப்பட்டது. அதனுடைய வாழ்வு அழிவாகத்தான் இருக்கும். அதுபோல இங்கே தந்தையால் கைவிடப்பட்டு உலகத்தின் பாவங்கள் சுமத்தப்பட்டு கெத்செமனிக்குள் அனுப்பப்படுகிறார். ஆகவே தான் அந்த துன்பக்கிண்ணத்தை நினைத்து, துன்பக்கிண்ணம் என்று சொன்னால் ஏதோ இயேசு கிறிஸ்து தனக்கு வருகிற பாடுகளையும் அந்த கோரங்களையும் பார்த்து அழவில்லை, பயப்படவில்லை. உடலை கொள்வதற்காக அஞ்சாதீர்கள் சொன்ன இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தை குறித்து அஞ்ச மாட்டார். மரணத்தை மும்முறை சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்த இயேசு கிறிஸ்து நினைப்பட்டு இயேசு கிறிஸ்து தன் மரணத்தை குறித்து அஞ்சவில்லை, தந்தையின் பிரிவுக்காக துக்கப்படுகிறார். இந்த துன்பக்கிண்ணம் தந்தையை விட்டு பிரிந்திருக்கிற உலகத்தின் பாவத்தை தன் மீது சுமந்தபடியினாலே, போக்காடு போல கெத்செமனிக்குள்ள அனுப்பப்பட்டபடியினாலே இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று சொன்னார். ஆனால் என் விருப்பத்தின் படி அல்ல, உமது விருப்பத்தின்படி. அதே போல அங்கே ஒரு ஆட்டை பலியிடுவார்கள். அந்த இரத்தம் பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கப்படும். அதே போல இங்கே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக பலியாக்கப்பட்டார், சமைக்கப்பட்டார். அவருடைய இரத்தம் உலகத்தின் பாவங்களை போக்குகிறது. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து யாராக இருக்கிறார்? தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யாராக இருக்கிறார்? உலகத்தின் பாவங்களை போக்குகிற செம்மறியானவர். அந்த செம்மறியின் இரத்தத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறுவோம். செம்மறியானவரை தொடர்ந்து ஆராதிப்போம். அவர் மீது நமது நம்பிக்கை வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.